வணக்கம். கர்நாடகா மாநிலம் ஹசன் மாவட்டத்தில் உள்ள ஹோஸ்கேட் தாலுகாவிற்கு உட்பட்ட சிக்கோலிகா கிராமத்தை சேர்ந்தவர் தான் முனுசாமி கவுடா. இவருடைய மனைவிதான் ஷில்பா ராணி. கடந்த பதிமூணாம் தேதி அதிகாலை சுமார் மூன்று பதினைந்து மணியளவில் கந்தசி காவல் நிலையத்துக்கு உட்பட்ட ஹெல்லரஹள்ளி கேட் அருகே முனுசாமி கவுடா பஞ்சரான தன்னுடைய கார் டயரை மாற்றிய போது எதிரே வந்த லாரி மோதியதில் அவர் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்து விட்டதாக போலீசாருக்கு தகவல் வந்திருக்கு. இதையடுத்து சம்பவ இடத்துக்கு சென்ற போலீசார் அங்கு ஆய்வு செய்தனர். அப்போது காரின் பதிவு எண் மற்றும் சம்பவ இடத்தில் கிடைக்கப்பெற்ற ஆதார் அட்டை மற்றும் அடையாள ஆவணங்களை வைத்து இறந்து போனது முனுசாமி கவுடா தான் என்பதை உறுதி செய்து கொண்டு அவருடைய மனைவியான ஷில்பா ராணிக்கு போலீசார்கள் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. முனுசாமி கவுடா யாருன்னா, அவர் வந்து பெங்களூரில் ஒரு டயர் வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு தொழிலதிபர். இப்படி திடீர்னு போலீசார்கிட்ட இருந்து அவருடைய மனைவியான ஷில்பா ராணிக்கு உங்களுடைய கணவர் வந்து லாரி மோதி இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி தகவல் கிடைக்கவுமே அவங்க கேட்டுட்டு கதறி அழுதுருக்காங்க. இந்த செய்தியானது ஒட்டுமொத்த குடும்பத்திற்குமே பேரடியாக இறங்கியிருக்கு. உடனே குடும்பத்தார் எல்லாருமே வந்து பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்ட அந்த மருத்துவமனைக்கு வந்திருக்காங்க. அங்கு வந்த ஷில்பா ஷில்பா ராணி தன்னுடைய கணவனின் உடலை பார்த்து கதறி அழுதுருக்காங்க. இது இறந்து போனது தன்னுடைய கணவன் தான் அப்படின்னு சொல்லி அவங்க அடையாளம் காட்டியிருக்காங்க. அதன் பிறகு போலீசார் வந்து அந்த உடலை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. கொஞ்ச நேரத்திலேயே பிரேத பரிசோதனை முடிஞ்ச பிறகு கவுடாவுடைய உடலை வந்து அவருடைய மனைவியான ஷில்பா ராணி கிட்ட கொடுத்துருக்காங்க. கண்ணீர் மல்க தன்னுடைய கணவனின் உடலை பெற்றுக்கொண்ட ஷில்பா ராணி நல்லபடியாக தன்னுடைய கணவனுக்கு செய்ய வேண்டிய இறுதி சடங்குகளை செஞ்சு நல்லபடியாக அவரை அடக்கமும் செஞ்சிருக்காங்க. அதன் பிறகு வழக்கம் போல் தங்களுடைய பணிகளை எல்லாருமே வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் ஒரு சில நாட்களுக்கு பிறகு இறந்து போன கவுடாவுடைய பிரேத பரிசோதனை ரிப்போர்ட்டை வாங்குறதுக்காக அந்த சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தை சேர்ந்த உதவி ஆய்வாளர் ஒருவர் அந்த மருத்துவமனைக்கு போயிட்டு அந்த ரிப்போர்ட்டை வாங்கியிருக்காரு. அதில் தான் அவருக்கு அதிர்ச்சி காத்திருந்திருக்கு. அந்த ரிப்போர்ட்டில் இறந்து போன முனுசாமி கவுடா வந்து சாலை விபத்தில் இறந்து போல கழுத்து நெரித்து தான் கொலை செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அந்த ரிப்போர்ட் வந்திருக்கு. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அந்த காவலர்கள் உடனடியாக இந்த விபத்தை ஏற்படுத்திய அந்த லாரி டிரைவரான தேவேந்திர நாயக்கை கைது பண்ணி விசாரணை செஞ்சுருக்காங்க. நீ வந்து லாரி ஏற்றி அவர் சாகலை, அவரை வந்து கொன்று இருக்க, எதுக்காக நீ கொன்ன சொல்லு, உனக்கு அவருக்கு என்ன பிரச்சனை, யார் சொல்லி நீ கொன்னா, தொழிலதிபரை நீ எதுக்கு கொன்ன அப்படின்னு சொல்லி அவரை பிடிச்சி விசாரிச்சிருக்காங்க. அவரை விசாரிக்கும் போது தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியே வந்திருக்கு. அதுபடி அவர் நடத்தப்பட்ட விசாரணையில் இது விபத்து இல்லை என்பதும் உயிரிழந்தது முனுசாமி கவுடாவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிர்ச்சியான தகவல் போலீசாருக்கு கிடைத்திருக்கு. அந்த லாரி டிரைவரான தேவேந்திர நாயக் வந்து என்னை வந்து ஒரு சுரேஷ் மற்றும் வசந்த் ரெண்டு பேர் தான் காசை கொடுத்து இந்த மாதிரி செய்ய சொன்னாங்க, கார் மேலே வந்து மோத சொன்னாங்க, அவங்க அவங்கள்ட்ட வாங்கின காசைப்படி நான் கார் மேலே மோதினேன், இதுக்கும் எனக்கு எந்த விதமான சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி சுரேஷ் மற்றும் வசந்தை வந்து கை காட்டியிருக்காரு அந்த லாரி டிரைவர். அதன் பிறகு சுரேந்த் மற்றும் வசந்தை வந்து போலீசார் கைது செய்து விசாரிக்கும் போது தான் இது முனுசாமி கவுடா அவருடைய மனைவியான ஷில்பாராணி எல்லாருமே சேர்ந்து செய்து செய்து போட்ட ஒரு மாஸ்டரான பிளான் அப்படிங்கிறது போலீசாருக்கு தெரிய வந்து அதிர்ச்சியில் மூழ்கியிருக்காங்க.
அதாவது முனுசாமி கவுடா வந்து தன்னுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்காக பலர்கிட்ட கடன் வாங்கியிருந்தார். ஆனால் எதிர்பாராத விதமாக அவருடைய தொழிலில் அந்த கடுமையான நஷ்டம் வந்து அவருக்கு ஏற்பட்டிருக்கு. வாங்கிய கடனையும் கட்ட முடியாத நிலைக்கு அவருக்கு தள்ளப்பட்டிருக்காரு. மேலும் கடன் கொடுத்தவர்களும் அவருக்கு நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போது தான் இந்த ஒரு விபரீதமான ஒரு திட்டத்தை முனுசாமி கவுடாவும் அவருடைய மனைவியும் சேர்ந்து இந்த திட்டத்தையே போட்டிருக்காங்க. அவங்களுக்கு அந்த சமயத்தில் தான் இந்த நெருக்கடியான சூழ்நிலை தான் இப்படி ஒரு திட்டமே அவங்களுக்கு தோன்றியிருக்கு. அதாவது முனுசாமி கவுடாவுடைய பேரில் இருக்கக்கூடிய விபத்து காப்பீடு தொகையான இரண்டு கோடி ரூபாய் எடுக்க தான் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டமிட்டிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து கடகடன் ஒரு மாஸ்டர் பிளானையும் இந்த ஒரு தயாரிச்சிருக்காங்க. அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து ஓரளவுக்கு முனுசாமி கவுடாவுடைய உருவத்தோடு ஒத்து போகக்கூடிய ஒரு நபரை வந்து தேடிக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்படி அவங்க தேடும்போது தான் அவங்க கண்ணில் வந்து ஒரு பிச்சைக்காரன் வந்து பட்டிருக்கான். அந்த பிச்சைக்காரனும் ஓரளவுக்கு முனுசாமி கவுடாவுடைய உடலோட ஒத்து போயிருக்கான். அவனை வந்து தேர்வு செஞ்சுருக்காங்க. அதன் பிறகு அவங்ககிட்ட பேச்சு கொடுத்து அவனுக்கு வாங்கி அவனுக்கு கொஞ்சம் சாப்பாடு வாங்கி கொடுத்து கொஞ்சம் பணத்தையும் கொடுத்து அவனை எப்படியோ மயக்கி தன்னுடைய வீட்டுக்கு வந்து வர வர வச்சுருக்காங்க. வீட்டுக்கு வந்த பிறகு அவனை நன் பாத்ரூம்க்கு அழைச்சிட்டு போயிட்டு நல்லா குளிக்க வச்சுருக்காங்க. அதன் பிறகு முனுசாமி கவுடாவுடைய உடைகளையே அவனுக்கு போட்டு விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் கடந்த பன்னிரெண்டாம் தேதி அந்த பிச்சைக்காரரை தன்னுடைய காரில் ஏற்றிக்கிட்டு முனுசாமி பெங்களூரில் இருந்து கொல்லரஹள்ளி கேட்டுக்கு வந்திருக்காரு. அப்படி வந்த பிறகு அங்கே ஒரு காரை வந்து நிப்பாட்டிட்டு அவங்க அவங்க பிளான் படி அந்த ஸ்பாட்டில் வந்து காரை நிப்பாட்டிட்டு தன்னுடைய காருடைய டயர் வந்து பஞ்சர் ஆயிடுச்சு, உதவுமாறு அந்த பிச்சைக்காரரை கூப்பிட்டுருக்காரு. அவரும் சரி நான் உதவுறேன் அப்படின்னு சொல்லி உதவுறதுக்காக கார்லேருந்து இறங்கி வந்திருக்காரு. அவர் அந்த டயரை கழட்டிட்டு இருக்கும்போது பின்பக்கமாக போய் முனுசாமி கவுடா வந்து தான் மறைத்து வைத்திருந்த ஒரு இரும்பு சங்கிலியை எடுத்து அவருடைய பிச்சைக்காரருடைய கழுத்தை நெரித்து கொலையும் செஞ்சுருக்காங்க. அதன் பிறகு அவங்க செட்டப் செஞ்ச மாதிரியே அந்த காரில் வைத்து இந்த லாரியை வச்சு மோத வச்சுருக்காங்க. மோத வச்சு முனுசாமி கவுடா தான் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ப வைக்கிறதுக்காக அவருடைய ஆதார் கார்டு உள்ளிட்ட சில ஆவணங்களை அங்கங்கே சிதற விட்டுருக்காங்க. அதே மாதிரி போலீஸாருக்கு தகவல் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி. போலீஸாரும் சம்பவ இடத்துக்கு வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு இந்த அடையாள அட்டைகள், ஆதார் அட்டைகள்லாம் கிடைச்சிருக்கு. அதில் இருந்த முகவரியை வச்சு தான் இறந்து போனது முனுசாமி கவுடா அப்படிங்கிறத போலீஸார் வந்து தீர்மானிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த உடலை பார்த்து அவருடைய மனைவியும் வந்து கதறி அழுது இறந்து போனது தன்னுடைய கணவன் தான் அப்படிங்கிறது போலீஸாருக்கு தெரியப்படுத்ததால போலீஸாரும் இறந்து போனது கவுடா தான் அப்படிங்கிறத உறுதியும் பண்ணிட்டாங்க. கழுத்தை நிறுத்து அந்த பிச்சைக்காரரை கொலை செஞ்சுட்டு அவரை காருக்குள்ளே தூக்கி போட்டுட்டு தேவேந்திர நாயக் மூலமாக, அதாவது லாரி டிரைவர் மூலமாக அந்த லாரியை வந்து கார் மீது மோத விட்டு சாலை விபத்தில் முனுசாமி கவுடா வந்து உயிரிழந்திருக்காரு அப்படிங்கிறத மாதிரி ஒரு பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு இந்த சம் இந்த பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. இது பற்றி தகவல் கிடைத்ததும் போலீசாருடைய வந்து காருடைய பதிவினை வைத்து உயிரிழந்தது முனுசாமி கவுடா தான் அப்படிங்கிறதும் அவருடைய ஆதார் கார்டை வச்சையும் வந்து உதவி உறுதி பண்ணாங்க. ஆனால் தற்போது இந்த பிரேத பரிசோதனை அறிக்கையின் மூலமாக இறந்து போனது வந்து முனுசாமி கவுடாவே இல்லை அப்படிங்கிறது போலீசாருக்கு தெரிய வந்து அதிர்ச்சியில் மூழ்கியிருக்காங்க.
இதையடுத்து போலீசார் முனிசாமி கவுடாவுடைய மனைவியான ஷில்பா ராணியை வந்து கைது செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து தலைமறைவாக இருக்கக்கூடிய முனிசாமி கவுடா வந்து வலைவீசி தேடி வந்தாங்க. கடைசியாக அவருடைய செல் அதுக்கப்புறம் அவர் என்ன செல்ஃபோன் வந்து பயன்படுத்துகிறாரு அப்படிங்கிற அந்த நம்பரை வந்து அவருடைய மனைவி கிட்ட இருந்து போலீசார் பெற்று அந்த செல்ஃபோன் வந்து எங்கே இருக்குது, எந்த டவர் லொக்கேஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த செல்ஃபோன் எண்ணை வைத்து முனுசாமியையும் போலீசார் சுற்றி வளைத்து கைது செஞ்சுருக்காங்க. அவர் கைது செய்த பிறகு நடந்ததை எல்லாமே அவர் வாக்குமூலமாகவும் அளிச்சிருக்காரு. தொடர்ந்து மனைவியான ஷில்பா ராணி, லாரி ஓட்டுநரான தேபேந்திரநாத் நாயக் ஆகியோரையும் போலீசார் கைது செய்து சிறையில் அடைச்சிருக்காங்க. கொலை செய்யப்பட்ட பிச்சைக்காரருடைய அடையாளங்கள் குறித்து தற்போது விசாரணை நடத்தப்பட்டு வருது. இந்த பிச்சைக்காரர் வந்து நீங்கள் எங்கே பார்த்தீங்க, எந்த இடத்துல வச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாயக்கிட்ட வந்து போலீசார் வந்து தீவிரமாக விசாரணை செஞ்சுட்டு வராங்க. அவரை எப்படி நீங்கள் வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்க, இது உங்களுக்கு வேற யாராவது இந்த பிச்சைக்காரர் அடையாளம் காட்டினாங்களா, வேற யாராவது இதில் தொடர்பு இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பல கோணங்களையும் தற்போது போலீசார் தீவிரமான விசாரணையை ஈடுபட்டு வராங்க. இரண்டு கோடி ரூபாய் விபத்து காப்பீடு பணத்திற்காக பிச்சைக்காரர் ஒருவரை தன்னை போல உருவம் கொண்டதற்காக அவரை கொலை செய்து தான் தான் இறந்தது போல ஒரு நாடகத்தை அரங்கேற்றியிருப்பது தற்போது போலீசாருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இப்படி போலீசாரையே ஏமாற்றி இந்த மாஸ்டர் கிரைமை நடத்தப்பட்ட இந்த தொழிலதிபருடைய இந்த செயலானது தற்போது பெங்களூரில் பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. ஒன்றும் அறியாத ஒரு பிச்சைக்காரரை தங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த காப்பீடு பணத்துக்காக அநியாயமாக கொலை செஞ்சுருக்காங்க. இதுக்கு இவருடைய உடந்தையா இவருடைய மனைவியும் அவருடைய உறவினர்கள் ரெண்டு பேரும் இதுக்கு உதவியாக இருந்திருக்காங்க. இந்த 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 கொடூரமான ஒரு கிரைமை செஞ்ச இந்த ஐந்து பேருக்கும் எந்த மாதிரியான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் இது போன்ற வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துக்கிட்ட பேஜை லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.